என் இல்லம் இறைவேண்டலின் வீடு, ஆனால் நீங்கள் இதை கள்வர் குகையாக்கினீர்கள். ஒரு விளையாட்டு தோட்டத்தில் ரெண்டு தாய்மார்கள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அதனுடைய குழந்தைகள் தனித்தனியாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு தாய்மார்களும் குழந்தைகளும் யார் என்று சொன்னால், வெள்ளை நிறத்து தாயும் அவருடைய குழந்தையும், கருப்பு இனத்து தாயும் அவருடைய குழந்தையும். இப்போ வெள்ளை நிறத்து குழந்தை தன்னுடைய அம்மா கிட்ட கேட்ட கேள்வி, அவங்க ஏன் பிளாக்காக இருக்கிறாங்க, கருப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. இதையெல்லாம் அந்த கருப்பினத்து பெண் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு. இப்போ அந்த வெள்ளை இனத்து பெண் தன்னுடைய குழந்தையை பார்த்து சொன்னாங்க, அவங்க பிளாக்கு தான். ஏன் அப்படின்னா முதல் முதல்ல கடவுள் அவங்கள தான் படைச்சார். அவங்க பார்க்குறதுக்கு தான் வெளியில் கருப்பாக இருப்பாங்களே தவிர அவங்களுடைய மனசு ரொம்ப தூய்மையானது, வெண்மையானது, ரொம்ப அழகானது என்று சொன்னாராம். இந்த குழந்தை அப்படியா அப்படியான்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு, அப்போ நாம் ஏன் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறோம் அப்படின்னு அம்மாவை பார்த்து கேட்டுச்சு. அதற்கு அந்த அம்மா சொன்னாங்களாமா, கடவுள் இந்த மாதிரி தோட்டத்தில் வரும் பொழுது முதல் முறையாக கருப்பாக இருக்கிறவங்கள தான் படைச்சார். இப்போ உன்ன மாதிரி ஒரு குட்டி பொண்ணு தோட்டத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கிற பொழுது தனக்கு ஒரு தோழி வேணும் அப்படிங்கிறதுக்காக பொம்மையில் ஒரு களிமண்ணில் ஒரு பொம்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா அப்படி. அப்போ அந்த பொம்மையை செய்யும் பொழுது கை ஃபுல்லாக வெள்ளையாக மாறிடுச்சு. அதனால் கடவுள் என்ன பண்ணார், அந்த குழந்தைக்கு தோழியாக ஒரு குழந்தையை படைச்சு வெள்ளை பெயிண்ட் அடிச்சிட்டாரு. அப்படி வந்தவங்க தான் நீயும் நானும். அப்போ வெளியில தான் நாம் பார்க்குறதுக்கு வெள்ளை, ஆனால் உள்ளுக்குள்ளே நாமளும் கருப்பு தான். அப்போ நீயும் அந்த குழந்தையும் எல்லாருமே சமம் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு அந்த தாய் கற்பித்தாளாம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி இரண்டு விதமான பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று இயேசுவை கலிலேய பணி என்றும் இயேசுனுடைய எருசலேம் பணி என்றும் பிரிக்கலாம். இயேசுடைய கலிலேய பணி என்பது இயேசுடைய போதனைகள், புதுமைகள், வல்ல செயல்கள் என்று பிரிக்கப்படும். இயேசுடைய எருசலேம் பணி என்பது இயேசுடைய இறப்பு, பாடுகள், உயிர்ப்பு என்பதெல்லாம் உள்ளடக்கி இருக்கும். இன்றைய நாளுடைய நற்செய்தி வாசகம் இயேசுடைய எருசலேம் பணியை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோவிலுக்குள் வந்து, இதோ என் இல்லம் இறைவேண்டலுடைய வீடு, ஆனால் நீங்கள் இதை கள்வர்கள் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி அங்கே வியாபாரம் செய்வோரையும் வாணிகம் செய்வோரையும் ஆடு மாடு விற்பவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி தூய்மைப்படுத்துகிறார். அவர்களுக்கு எதிராக ஒரு எச்சரிக்கையை, கண்டனத்தை மேற்கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் கோவிலை தூய்மைப்படுத்த வேண்டும்? எதற்காக கோவிலிலே இருக்கக்கூடிய இந்த குற்றம் குறைகளை எல்லாம் எடுத்து காட்ட வேண்டும்? காரணம் இதுதான். எருசலேம் கோவிலுடைய பின்பகுதியிலே, அதாவது கோவிலுடைய முற்றத்திலே வியாபாரம் செய்வதற்கென்று ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் அவர்கள் ஒதுக்கிய இடம் பிற இனத்தவர்கள் வந்து தொழுகை செய்யக்கூடிய இடம். அதாவது ஏழை எளியவர்களும் பிற இனத்து மக்களும் வந்து யாவே இறைவனை தொழுகக்கூடிய இடத்திலே வியாபாரம் செய்வதற்கென்று அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அப்படி வியாபாரம் செய்வதையாவது முறையாக செய்தார்களா? அதிலே அநியாயம், அநீதி, அக்கிரமம் எல்லாம் நடந்தது. வேற்று வழியிலே, தவறான வழியிலே வந்த பொருள்களை எல்லாம் ஏழைகளுக்கு என்று சொல்லி ஒரு விலையையும் பணக்காரர்களுக்கென்று ஒரு விலையையும் நிர்ணயித்தார். ஏழைகளுடைய மக் இரத்தத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்தார். அந்த வியாபாரம் என்பது மற்றவர்கள் எல்லோருமே தொழுகை கூடம் தொழுகை செய்வதற்கு இடைஞ்சலாக, இடையூறாக சத்தத்தையும் கூச்சல்களையும் குழப்பங்களையும் உள்ளடக்கியதாக இருந்தது. அவர்களுக்கு அருகிலே இருந்து ஜெபிக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் இடையூறாக இருந்தது. இது எல்லாமே எருசலேம் தேவாலயத்திலே தலைமை பொறுப்பிலே இருந்த தலைமை குருக்களுக்கும் மூப்பர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் மறைநூலறிஞர்களுக்கும் நன்றாக தெரியும். ஏனென்றால் அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட கணிசமான பங்கு இருந்தது. இது எல்லாவற்றையும் பார்த்த இயேசுதான் அதை குற்றத்தை, குறைகளை எடுத்து காட்டுகின்றார். தவறு என்று முகத்திற்கு முன்பாக எடுத்து காட்டுகின்றார். ஆடு மாடு விற்பவர்களை எல்லாம் விரட்டி எடுக்கின்றார். எனவேதான் தலைமை குருக்கள் தங்களுடைய வாணிபம் போய்விட்டது, தங்களுடைய வியாபாரம் அடிபட்டு விட்டது, இதோ இதற்கெல்லாம் காரணம் இந்த இயேசுதான் என்று சொல்லி அவரை தொலைத்து கட்ட, தீர்த்து கட்ட முடிவு செய்கிறார். இதையெல்லாம் செய்தால் தன்னுடைய உயிருக்கே ஆபத்து என்று தெரிந்தும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கோவிலில் இருக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை தட்டி கேட்கின்றார், குறைகளை எல்லாம் எடுத்து காட்டுகின்றார், குற்றப்படுத்துகின்றார், கோவிலை தூய்மைப்படுத்துகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு வருவோம். ஆலயத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்தால், ஏதாவது ஒரு துர்மாதிரியான செயல் நடந்தால், நம்முடைய விருப்பத்திற்கு நேர்மாறாக ஏதாவது ஏற்பட்டால், நடந்தால், பங்கு தந்தையோ அல்லது அன்பிய பொறுப்பாளர்களோ அல்லது ஆலயத்திலே முதன்மையான பொறுப்புகளை கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த இடத்தில் நாம் அநியாயத்தை தட்டி கேட்கிறோம், அநீதிகளை தட்டி கேட்கிறோம், தவறுகளை சுட்டி காட்டுகின்றோம், குற்றப்படுத்துகின்றோம், குறைகளை பேசுகின்றோம், எல்லாம் சரி. ஆனால் அதே அநியாயம், அதே அக்கிரமம், அதே தவறுகள் நம்முடைய சமுதாயத்தில் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதை கேட்பதற்கு உங்களுக்கும் எனக்கும் திராணி இருக்கிறதா? ஊழல் நடக்கிறது, லஞ்சம் கேட்கிறார்கள், அநியாயமாக வட்டி கொடுக்கிறார்கள், கடன் பிரச்சனை இருக்கிறது, எத்தனையோ விதமான மக்கள் கடன் பிரச்சனையால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாருமே போதை பழக்கத்திற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். படிப்பது இல்லை, கொலைவெறி, வன்முறை தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு நமக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை. ஆனால் ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் இந்த ஆலயத்தில் வந்து தவறுதலாக வழிபாடு செய்துவிட்டாலோ அல்லது அந்தோணியாரை அவருக்கு இஷ்டப்பட்ட விதத்திலே அவர் வழிபட்டாலோ மாதாவை தொட்டு கும்பிட்டாலோ அது தவறு, நீங்கள் எப்படி செய்யலாம்? அல்லது நம்முடைய விருப்பத்தின்படி அருத்தந்தை அவர்களோ பங்கு தந்தையோ அல்லது அன்பிய பொறுப்பாளர்களோ அல்லது ஆலயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள் இருப்பவர்களோ சரியாக நடைபெறாவிட்டால் அல்லது அவர்களுடைய பலவீனத்திலோ அல்லது அவர்களுடைய இயலாமையிலோ ஒரு தவறு செய்துவிட்டால் அது எப்படி நீங்கள் செய்யலாம் என்று கேள்வி கேட்கிறோம். தவறு இல்லை, தப்பு நடக்கும்பொழுது கேள்வி கேட்க வேண்டும். ஆனால் அதே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை பிற இடத்திலும் நாம் கடைபிடிக்க வேண்டும். முதலில் அந்த கதையில் சொன்னது போல அந்த வெள்ளை நிறத்து பெண் தன்னுடைய மகளுக்கு எல்லாருமே சமம், அது கருப்பு, சிவப்பு, வெள்ளை, குட்டை, ஏழை, பணக்காரன் என்று எதுவுமே கிடையாது, எல்லாரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் தான், நிறம் மட்டும்தான் வேறே தவிர அனைவரும் சமம் என்பதை தன்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் நம்முடைய குழந்தைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோம்? இந்த குழந்தை கூட சேராத, அவன் அந்த ஜாதிக்காரன், இந்த பையன் கூட சேராத, அவன் கீழ் ஜாதிக்காரன், இந்த பையன் கூட சேராத, அவன் வேற்று மதத்தவன், இந்த பையன் கூட சேராத, அவன் பிற சபையை சேர்ந்தவன் என்று சொல்லி குழந்தைகளுடைய மனதிலே நஞ்சை கலந்து கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்ப்போம். ஆலயத்தை தூய்மைப்படுத்துவது மட்டும் முக்கியமல்ல, நம்முடைய வாழ்க்கையையும் தூய்மைப்படுத்துபவர்களுக்கு நமக்கு தைரியம் துணிச்சலும் இருக்கிறதா? நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.